திருப்பதியில ஏன் லட்டுவை பிரசாதமா கொடுக்கறாங்கன்னு தெரியுமா? முன்னொரு காலத்துல திருப்பதிக்கு வர பக்தர்களுக்கு பல்வேறு பிரசாதங்கள் கொடுத்தாங்க. அந்த காலத்துல இப்ப இருக்க மாதிரி வாகன போக்குவரத்தெல்லாம் இல்ல. அதனால நீண்ட காலம் பயணம் பண்ணி தான் திருப்பதிக்கே வந்து சேருவாங்க. அப்படி வர பக்தர்களுக்கு விரைவில் கெட்டு போகாத உணவு கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சு 1714ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 2ஆம் தேதியிலிருந்து திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு லட்டு நெய்வேத்தியமா படைக்கப்பட்டுச்சு. ஆனாலும் அதை பக்தர்களுக்கு தரும் பிரசாதமா அறிவிக்கல. 1804ஆம் ஆண்டு தான் முதல் முதல்ல பூந்தி பிரசாதமா வழங்கப்பட்டுச்சு. லட்டுவை பிரசாதமா கொண்டு வந்தது Kalyanam Ayyangar அப்படின்ற இந்த நபர் தான். 1940ஆம் ஆண்டு நித்ய கல்யாண வைபவம் திருப்பதியில நடந்துச்சு. அப்போ நடந்த கல்யாண உற்சவத்துல தான் பிரசாதமா லட்டு வழங்கப்பட்டுச்சு. இந்த லட்டுவோட ருசியில மயங்கிய பக்தர்கள் எப்பவுமே லட்டுவைய பிரசாதமா தாருங்கள் அப்படின்னு தேவஸ்தானத்துக்கிட்ட சொல்ல 1943ஆம் ஆண்டுல இருந்து தான் சனிக்கிழமை தோறும் இந்த லட்டுவை பிரசாதமா கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் நாளடைவுல தினமும் வர பக்தர்களுக்கும் இந்த லட்டுவைய பிரசாதமா வழங்க ஆரம்பிச்சாங்க.